அனைவருக்கும் வணக்கம். நான் திருச்சியிலேருந்து வரேன். நான் நான் வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு வருவேன்னு போன வாரம் வரைக்கும் கூட நினைக்கல. என்னை என் ஒய்ஃபு தான் அழைச்சிட்டு வந்தாங்க. நான் வந்து துணைக்கு தான் வந்தேன். ஆனால் இன்றைக்கி இந்த ப்ரோக்ராமில் பலனடைஞ்ச போகிறத முதல் நபராக நான் இருப்பேன், நான் நம்புகிறேன். ஏன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் யூ எல்லாத்துலேயும் சர்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். என் ஒய்ஃப் என்னைக்கு யூடியூப்பில் போய் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் எதையுமே பார்க்குறது கிடையாது. நைட்டு பதினோரு மணிக்கு படுக்க போனேன்னா படு படுத்தோன்னு தூங்கிடுவேன். ஆனால் பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சிருவேன். முடிஞ்சுது என் தூக்கம். இது கடந்த பத்து வருஷமாக என்னோடய லைஃப். ஆனால் ரெண்டு நாளாக நல்லா தூங்கினேன். நேற்று மூணு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். மறுபடி யூரின் போயிட்டு வந்து படுத்து தூங்கிட்டேன். இது வந்து எனக்கு உண்மையிலே பெரிய வரப்பிரசாதமாக நினைக்கிறேன். இதை நாற்பத்தெட்டு நாள் நம்ம பயிற்சி பண்ணினோம்னா உடம்பு சீராகும், மனசும் சீராகுங்கிற ஒரு நல்ல நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு நான் அழைச்சிட்டு வந்த என் மனைவிக்கு நான் நன்றி சொல்ல ஆசைப்படுறேன். ஏன்னா ஏன்னா எனக்கும் சரி என் மனைவிக்கும் சரி நாக்கு ரொம்ப நீளம். பையன் ஏன் ஆ சாப்பிட்றதில்ல சாப்பிட்றதில்ல நான் எனக்கு எல்லா விதத்துலேயும் நாக்கு நீளம்தான். சாப்பிடுவேன், பேசுவேன், வீட்டில் சொல்லுவேன் பேச்சை குறைங்க பேச்சை குறைங்கன்னு, பிராணனே போகுது அப்படின்னு.
யாரும் கேட்டாங்களா எப்படி சமாளிக்கிறீங்கன்னு? யாரும் கேட்டாங்களா?
இல்லை இல்லை நான் தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன் நான் தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க சமாளிக்கிறீங்க.
எனக்கு பாஸ் இவங்க தான். ஆமாம், அவங்களுக்கு பாஸ் நான் தான். ஆனால் என்ன அப்படியே அப்படியே கொடுத்துட்டேன் நான். என்னையை பார்த்துக்க வேண்டிய உன் பொறுப்பு, உன்னைய பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு. சரி போகணுமா வா, டக்குன்னு ட்ரெயின் டிக்கெட் டிக்கெட் பண்ணோம் வந்துட்டோம். Sorry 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 sorry. அதாவது நான் வந்து என்னோடய வேலை பளு வந்து பார்த்தா ஊர் சுற்றுறது தான் என்னோடய வேலையை. கிடைச்ச இடத்துல கிடைச்ச சாப்பாடு தூங்குவேன், எங்கே படுத்தாலும் தூங்குவேன். ஆனால் தூக்கம் ஒரு மணி நேரம் தான். சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா இஷ்டம் போல் சாப்பிடுவேன். ஆனாலும் கேட்கும் சாப்பிட்றதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல அப்படின்னு. ஏன்னா என் உடம்பு இப்போ திடீர்னு குறைய ஆரம்பிச்சது. இப்போ ஸ்டேபிளாக தான் இருக்கேன் நான். பெருசாக எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன், யோகா பண்ண மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். எல்லாமே ரெண்டு நாள் தான், எல்லாம் சில காலங்க மாதிரி தான். ஆனால் இப்போ வந்து இந்த நாற்பத்தெட்டு நாளோட கண்டிப்பாக முடியாதுன்னு நான் நம்புகிறேன் நான். ஏன்னா ஐயா சொன்ன மாதிரி மூணு பேதிக்கு மாத்திரை கூ சாப்பிட்ட முடியாத சூழ்நிலை நான் இருக்கேன். ஆனால் மூணு சாப்பிடணுங்கிற எண்ணத்தில் இருக்கேன். ஒரு வாரம் கழித்து அது மூணு மாத்திரை சாப்பிடுவேன்னு நம்பிக்கையில் இருக்கேன். ஏன்னா என்னோட ஐம்பத்தஞ்சு வயசுல என் உடம்பு நொந்த உடம்பு தான். ஏன்னா டாக்டர்கள் வந்து என்னை வச்சு நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் சம்பாதிச்சதில் பாதி ஆஸ்பத்திரிக்கே போயிருச்சு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சகோதரி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய், சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க போகிறோம். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா டாக்டர் ஃபீஸ் சொல்கிறாங்க. நான் எங்கள் டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்களேன்னு டாக்டர்கிட்ட ஃபோனை கொடுன்னாங்க. டாக்டர் பேசினார், சரிங்கய்யா சரிங்கன்ட்டு போய் நாலாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டுனாங்க. மூவாயிரம் ரூபா கமிஷன் யாருக்கு போகுது, எதுக்கு போகுது தெரியவே இல்லை.
அப்போ ஒரு சில மருத்துவங்கள் நல்லா இருந்தாலும் மருத்துவர்கள் நம்மளை ஏமாத்துறாங்க. அது நல்லா என்னை புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் சரி நீ சொன்னதுக்காக நான் வர்றேன்னு வந்தேன். இன்னைக்கு இந்த ம இந்த இயற்கை உணவும் இந்த இயற்கை மருத்துவமும் என்னை மட்டும் இல்லை, என்னை சார்ந்த சமுதாயத்தையும் மாற்றும் என்ற நம்பிக்கையோடு உங்களுடன் நன்றி கூட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல நீங்க
அனைவர் அனைவருக்கும் வணக்கம். நான் கூப்பிட்டதுனால தான் இவர் வந்தார். இவருக்கு எதுவுமே தெரியாது. நான் ஒரு பத்து நாள் இல்லை இல்லை இந்த டயட்டை பற்றி எதுவும் தெரியாது. நேற்று கூட என் பையன் கேட்குறான், எப்பொழுதும் சாரை திட்டுவான், நேற்று சாப்பாடு தென்றல் கொடுத்தாரா அப்படின்னு கேட்டான் என்ன நைட்டு ஃபோன் பண்ணி. கஞ்சி கொடுத்தாருடா அப்படின்னு. அப்போ டெய்லி கஞ்சி நைட்டு செய்வியா அப்படின்னா, இன்றைக்கி மட்டும்தான் கஞ்சி, நாலுலேருந்து வெஜிடபிள்ஸ் தான் அப்படின்னு சொல்லியாச்சு. பட் வந்து இப்போ பத்து நாளாகவே நான் இங்கே வரத்துக்கு முன்னாடி ஃபுட்டை குறைக்கணுங்கிறதுனால பத்து நாளாகவே வீட்டில் வந்து ரெண்டு வேளையும் கொஞ்சம் இயற்கை உணவு எடுக்கிறேன். எடுத்ததில் பாதத்தில் உள்ள வெடிப்பு குறைஞ்சிருக்கு. இப்போ இப்போ பெட்டில் படுத்தோம்னா பிடிச்சி இழுக்கும் அந்த பெட்ஷீட்டை. இப்போ அது இல்லை, நல்லா குறைஞ்சி நல்லா சமநிலைக்கு வந்துருச்சு. இல்லைன்னா வெடிப்பு வெடிப்பாக இருக்கும், ரொம்ப பார்க்கவே அசிங்கமாக இருக்கும். வெயிட் லாஸ்க்காக தான் மெயினாக வந்திருக்கேன். அதோட கால் வலியும் லைட்டாக.
இப்போ நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு உங்களை நாங்க எவ்வளவு எடை குறைச்சு பார்க்கலாம்?
ம்
இப்போ எவ்வளோ
கண்டிப்பாக இருபது கிலோ நீங்கள் பார்க்கலாம்.
குறைச்சி பார்க்கலாம், இருபது கிலோ குறைச்சி பார்க்கலாம்.
நான் இப்போ எயிட்டி ஃபைவ் இருக்கேன், எயிட்டி சிக்ஸ் இருக்கேன், சிக்ஸ்டி சிக்ஸ் இருப்பேன்.
எண்பத்தாறு கிலோ.
Super, very good.